வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். சேர மன்னர் அரசு பொறுப்பை நீத்து தவம் செய்வதற்காக தபோவனம் செல்கின்றார். மந்திரிகள் எல்லாம் நம் சேரமான் பெருமாள் நாயனாரை அரசுரிமை ஏற்குமாறு வேண்டுகின்றனர். பதினொன்றாவது திருப்பாடல். வந்த மரபின் அரசு அளிப்பான் வனம்சார் தவத்தின் மருவிய பின் சிந்தை மதிநூல் தேர் அமைச்சர் சில நாள் ஆய்ந்து தெளிந்த நெறி முந்தை மரபில் முதல்வர் திருத்தொண்டு முயல்வார் முதற்றாக இந்து முடியார் திருவஞ்சைக் களத்தில் அவர்பால் எய்தினர். வழி வழி தொடர்ந்து வந்த அரச மரபில் அரசு செய்பவராகிய மன்னர் முன்பு கூறியபடி தபோவனத்தில் சேர்ந்து தவநெறியைச் சேர்ந்த பின் கூர்த்த மதியுடையவர்களாக இருக்கின்ற அமைச்சர்கள் சில நாட்கள் ஆராய்கின்றார்கள். அரசுரிமை மரபுப்படி அந்த தாய உரிமைப்படி அடுத்ததாக செய்ய வேண்டிய அந்த செயல்களெல்லாம் இருக்கின்ற நூல்களையெல்லாம் கற்றுத்தேர்ந்த அமைச்சர்கள் ஆராய்ந்து தெளிகின்றார்கள். அவ்வாறு ஆராய்ந்து தெளிந்து திருவஞ்சை களத்திற்குச் சென்று அங்கே சிவத்தொண்டு புரிந்து வருகின்ற நம் நாயனாரிடம் சென்று சேர்கின்றார்கள். பனிரெண்டாவது திருப்பாடல். எய்தி அவர் தம் எதிரில் இறைஞ்சி இருந்தண் சாரல் மலைநாட்டுச் செய்தி முறைமையால் உரிமை செங்கோல் அரசு புரிவதற்கு மைதீர் நெறியின் முடிசூடி அருளும் மரபால் வந்தது என பொய்தீர் வாய்மை மந்திரிகள் போற்றி புகன்ற பொழுதின்கண் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. மந்திரிகளெல்லாம் நம் நாயன்மாரின் திரு முன்பு சென்று வணங்கி விண்ணப்பிக்கின்றார்கள். சாரல்களை உடைய மலைநாட்டின் அரசு மரபு வழி வழி வரும் செய்தி முறையினாலே உரிமை செங்கோல் அரசு செலுத்துவதற்கு தாய மரபு தேவரீர்பால் வந்தது, முடிசூடியருளும் தாய மரபு தேவரீர்பால் வந்தது என்று போற்றி வணங்கி நிற்கின்றார்கள், துதித்து நிற்கின்றார்கள். மலைநாட்டு முறைமை, மலைநாட்டு சட்ட ஒழுங்கின்படி வழி வழியாக தாயபாகமாக வரும் முறைமையினை அது கொண்டது. இதனை மருமக்கள் தாயம் என்றும் வழங்குவார்கள். தமிழ்நாட்டில் மற்றைய சோழர் பாண்டியர் முதலான நாடுகளிலே இருப்பது போன்று மகன் அவனுடைய மகன் என்று மகன் மகன் முதலாக வரும் ஆண் மரபு அது தமிழ்நாட்டிலே சோழ பாண்டிய மற்றும் மற்றைய நாடுகளிலே போற்றப்படுகின்ற மரபு. ஆனால் சேர நாடாகிய மலைநாட்டில் இருக்கின்ற மரபு அது உடன் பிறந்த பெண் வழியாக தாயம் வருகின்ற மரபு.
இதனை இன்றும் கூட நாம் கேரள தேசத்திலே நாம் பார்க்கின்றோம். அந்த சட்டங்களிலே நாம் அறிகின்றோம். இந்த முறைமையால்தான் இந்த மருமக்கள் தாயம் என்று வருகின்ற இந்த முறைமையினால்தான் இந்த கேரள நாட்டில் மலைநாட்டில் பெண்களுக்கு அதிக அதிக உரிமை பெருமைகள் இருப்பதை காண்கின்றோம். பெண் மலையாளம் என்ற பெயரும் கூட வழங்கி வருவதை நாம் காண்கின்றோம். இவ்வாறு மந்திரிகள் விண்ணப்பித்து நிற்கின்றார்கள். அரசர் முதலானவர்கள் முன்பு எந்த செயலையும் விண்ணப்பிக்கும் முன்பு அவர்களை போற்றி தொடங்குவது முறை. இங்கு நாயனார் அரசராவதோடு பேருன் அன்பு உடையவராக சிவபெருமான் அடிமைத்திறத்திலும் நின்ற பெரியார். எனவே அவரை போற்றுதல் வேண்டப்பட்டது. எனவே அதற்கு ஏற்றவாறு போற்றி இந்த விண்ணப்பத்தை வைக்கின்றார்கள். பதிமூன்றாவது திருப்பாடல். இன்பம் பெருகும் திருத்தொண்டுக்கு இடையூறாக இவர் மொழிந்தார். அன்பு நிலைமை வழுவாமை அரசு புறக்கும் அருளுண்டேல் என்பும் அறவும் அணிந்தாரை விடைபெற்று அறிவேன் என புக்கு முன்பு தொழுது விண்ணப்பம் செய்தார் முதல்வர் அருளினால் என்பது திருப்பாடல். இன்பம் மேலும் மேலும் பெருகுவதற்கு ஏதுவாகிய திருத்தொண்டில் நான் ஈடுபடுவதற்கு இடையூறாக இந்த அமைச்சர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள் என்று நம் நாயனார் கழறிற்றறிவார் நாயனார் திருவுள்ளம் கொள்கின்றார். சிவன் அன்பின் நிலையிலிருந்து வழுவாமல் அரசு புரிவதற்கு எம்பெருமானின் திருவருள் கிடைக்கும் என்றால் இறைவரை காலம் பார்த்து அவரது திருவுள்ளத்தை அறிவேன் என்று திருக்கோயிலினுக்கு உள்ளே புகுந்து இறைவனாரது திருமுன்பு வணங்கி விண்ணப்பிக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் பெருமாள் நாயனாரது திருவுள்ளம் என்பது சிவபெருமானது திருத்தொண்டுக்கு இடையூறாக இவர்கள் இவ்வாறு விண்ணப்பிக்கின்றார்களே, அரசுரிமையை ஏற்குமாறு விண்ணப்பிக்கின்றார்களே, இதுதான் நாயனாரது திருவுள்ள கிடை. பிறவியாலே அரச உரிமை பெற்றிருந்தும் நம் நாயனார் அந்த உரிமைகளையும் போகங்களையும் விரும்பாமல் இளமையிலேயே கொடுங்கோளூரில் உள்ள அரண்மனையில் தங்காமல் திருவஞ்சைக்களத்தில் தங்கி சிவபெருமான் திருப்பணிகளை செய்து வந்தார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது அரச பட்டம் தனக்கு கிடைக்க பெற்ற போதும் நாயனாரது திருவுள்ளம் என்பது முன்பு இருந்த நிலையிலேயே நிலைத்து நின்றது. அரசு முதலாகிய உலக போகங்களையெல்லாம் வெறுத்து இறைவர் கழலே பரவுவதும் அடியார்களை பேணுவதுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து ஒழுகுவது சிவன் அடியார்களின் தன்மை. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் என்பது திருவாசக திருவாக்கு. இந்திர செல்வமும் எட்டு சித்தியும் வந்துளி வந்துளி மறுத்தனர் ஒதுங்கி என்பது பதினோராவது திருமுறை திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை.
கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்பது பெரிய புராண திருவாக்கு. இந்த இது முதலான எண்ணற்ற திருவாக்குகளை நாம் இவ்வாறு காண்கின்றோம். சிவன் அடியார்களின் இயல்புகளை இவ்வாறெல்லாம் காண்கின்றோம். எனவே இவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்களே, பெருமான் மீது வைத்த அன்பு நிலைமைக்கு அந்த நிலைமை வழுவாமல் இருக்கும்படி இந்த அரசு புரிவதற்கு எம்பெருமான் திருவருள் கிடைக்கும் என்றால் இறைவரை அந்த தகுந்த காலம் பார்த்து இறைவரது திருவுள்ளத்தை அறிவேன், இறைவரது திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து இறைவனாரது திருவுள்ளத்தை அறிவேன் என்று நாயனார் திருவஞ்சைக்களம் மகாதேவர் திருமுன்பு சென்று விண்ணப்பிக்கின்றார். இறைவரிடம் விண்ணப்பிப்பதற்கும் கூட உரிய நேரங்களும் இடமும் உண்டு என்பது சிவாகம விதி ஆகும். சிவபூஜை நியமங்களும் சிவாலய தரிசன விதிகளும் இதனை கூறுகின்றன. பெருமானுக்குச் செய்து வரும் தொண்டுதான் இன்பம் பெருகும் திருத்தொண்டு என்பதுதான் நாயனாரது உள்ள கிடக்கை. எனவே அரசாட்சியின் பண்பு என்பது அத்தன்மைத்து அன்று என்பது தானே பெறப்படுகின்றது. இன்பம் என்பது சிவன் அருளில் திளைத்ததானால் வருவதுதான். அந்த இன்பம் அன்பினால் உருவாவது ஆகும். அன்பினால் இன்பமார்வார் என்று திருத்தொண்டர் தன்மையை இறைவரே அறிவித்ததை நாம் கண்டோம். இரவாத இன்ப அன்பு என்று அம்மையார் வேண்டுவதாக நாம் பார்த்தோம். இன்பமே என்னுடைய அன்பே என்று திருவாசக திருவாக்கு அமைந்திருக்கின்றது. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பாரளிப்பார் அரசாட்சி இன்னலென இகழ்ந்து அதனை எழில்குமரன் மேல் இழிச்சி நன்மை நெறி திருத்தொண்டு நயந்து அளிப்பார் ஆயினார் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே சிவன் அன்பின் நிலையிலிருந்து வழுவாமல் அரசு புரிவதற்கு திருவருள் கிடைக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார் நாயனார். உண்மையிலேயே அரசபோகமும் உலகபோகமும் நிலையானது அல்ல என்று நாயனாரது திருவுள்ளம் நினைக்கின்றது. அப்படியென்றால் மந்திரிகள் கூறியதற்கு உடனே மறுத்துவிட்டிருக்கலாமே. அவ்வாறு உடனே மறுத்து விடாமல் இறைவரிடம் சென்று அவரது அருளை அறிய விண்ணப்பம் செய்வது எதற்காக என்றால், இதுவரை நல்லறிவு வந்து சிவன் பணியில் செலுத்தியதும் இனியும் அவ்வாறே மறவாது செலுத்த நிற்பதும் இறைவனது திருவருளே ஆகும் என்பதனை உணர்ந்து ஒழுகினார் நாயனார். ஆனால் அப்பொழுது அற்றை நாளில் தம்மை அரச மரபில் வரச் செய்தும் செய்தி முறைமையால் அரசதாயம் தம்மேலாக வரும் நிலையில் காட்டியும் அதனால் உலகியலில் அக்கடமைகளை தம்மேல் சேர்த்தும் நிகழ்வித்தது இறைவனது திருவருள்தான் என்பதனையும் நாயனார் உணர்ந்தார். எனவே அந்த கடமைகளை மறுத்தலும் கூடாது என்று திருவுள்ளத்தில் நினைத்தார். கடன் இது என்று உணர்ந்தும் என்று கம்பராமாயணத்திலே ஸ்ரீராமர் அந்த அரசு பொறுப்பு என்பது இது கடன் இது என்று உணர்ந்தார் என்று கம்பர் கூறுவதை நாம் அங்கே காண்கின்றோம். எனவே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கு ஏற்றவாறு அதனையே மேற்கொள்வதா அல்லது அருள் வழியே இப்பொழுது வந்த அரசினையும் அதற்கு மாறின்றி ஏற்று உலகியல் கடமைகளையும் அந்த இறைவனது திருவருளின் வழியே மேற்கொள்வதா, எது செய்யத்தக்கது என்று ஐயம் கொண்டார் நாயனார். திருத்தொண்டுக்கு இடையூறாக அரசு இருக்கும், எனவே அதனை ஏற்க அஞ்சினார். அதேவேளை சாதி ஆயுள் போகம் என்பவை முந்தை வினைக்கு ஈடாக வருபவை. எனவே அந்த கடமைகளை மறுத்தாலும் அது திருவருளுக்கு மாறாக செயல்புரிந்ததாகும். எனவே அருள் வழியே வந்த அரசினை அரசு பொறுப்பினை மறுக்கவும் அஞ்சினார், அதனை ஏற்றுக்கொள்வதற்கும் அஞ்சினார். அன்பு நிலையிலிருந்து வழுவாது அரசு செய்யும்படி திருவருள் ஆணை பிறப்பிக்கும் என்றால் அதனை இறைவரிடம் விண்ணப்பித்து அறிவேன் என்று எழுந்தார் நாயனார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டி நீயாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் நின்றன் விருப்பன்றே என்ற திருவாசக திருவாக்கு இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது. திரு ஞானசம்பந்த பெருமான் மதுரை திரு ஆலவாயில் சமணர்களோடு வாதத்திற்கு சென்றருளும் முன்பு இறைவரது திருவுள்ளம் அறிய விண்ணப்பித்த வரலாற்றினை நாம் அங்கே படித்திருக்கின்றோம். திருநாவுக்கரசு பெருமான் பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் என்று விண்ணப்பித்ததை நாம் பார்க்கின்றோம். எனவே அரசினை ஏற்றுக்கொள்ளும் கடமையில் திருவருள் தம்மை செலுத்தினாலும் அது பெருமானின் மேல் கொண்ட அன்பு நிலையில் வழுவாமை இருக்க வேண்டும் என்பதுதான் நாயனாரது திருவுள்ளம் ஆகும். எனவே இவ்வாறு இறைவனாரிடம் விண்ணப்பிக்கின்றார். திருவருளின் செய்தி என்ன என்று கேட்டு, திருவருளின் ஆணை என்ன என்று கேட்டு விண்ணப்பம் செய்கின்றார் நம் நாயனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.